Working with fine artist, நான் பயங்கர ஃபைன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து அதான் ட்ரீம்.
ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு ஆளை விட்டுட்டு இவன் நல்லா பண்ணுவான்னு அன்னைக்கு ஒருத்தர் நம்புறாருல, அப்பயே தெரியுதுல அவருக்கு வந்து ஓகே ஒரு சரியான நபர் கிடைச்சா நம்ம அவங்களோட அதுதான் நான் இல்லை நான் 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 அதை அப்படி தான் சொல்கிறேன்.
இல்லை, அது பியூர் டேலண்ட் தானே, அது ஒன்றும் இல்லை. அது ம்
நான் ஃபஸ்ட் டே வந்து ஷூட் வந்து ஒரு சின்ன சீன் முடிஞ்சு செகண்ட் சீன் என்ன, என் வாயில் வந்து இந்த எல்லா விதமான ஷிட்டும் போட்டு கலந்து ஊற்றுற மாதிரியான ஒரு ஒரு ஷாட் அது. நான் ரொம்ப நடுங்கி பயந்து நடுங்கிட்டு இருந்தேன், எப்படி அதை நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா
ஏதாவது ஒரு சீன் எடுக்கும்போது
சரியான காம்பினேஷன் அது. அந்த இதில்
இல்லை, நான் நானே பல முறை சிரிச்சிருக்கேன் யோகி பாபுவோட டைமிங். அவர் அல்டிமேட். அவர் அப்புறம் அவர் சொல்லி முடிச்சுட்டு அவர் மூஞ்சி வச்சுப்பாங்க. எனக்கு yogibabu ரொம்பவுமே ரொம்ப ஆச்சரியமான, ஏன்னா யோகி ஆச்சரியமான ஒரு ஆக்டர் தான்.
இது என்னை மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்பார் அவர். இதை பார்த்தா என்னை மாதிரியா இருக்குது, நானே சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கே. சிவகார்த்திகேயனா? நானா? ஏய் கன்ஃபார்மாக என்னை மாதிரி இல்லை. இல்லை ஒன்று சிவகார்த்திகேயன், இல்லை வடச்சென்னை அமீர், கான்ஃபிடண்ட்டாக சொன்னால் திவான் சரத்குமார். உங்களை இங்கிருந்து பார்க்கையில மலைக்கோட்டை ஏசுநாதர் மாதிரி இருக்கீங்க, இந்த பாவிக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடாதா?
சார், அதனால தான் உங்களுடைய third collaboration with Vijay Sethupathi sir again அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை, அதனால எல்லாம் இல்லை. இப்போ நான் இப்போ நீங்கள் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அவர் நடிக்கிறேன்னு சொன்னால் வேணான்னு சொல்லுவீங்களா?
டெஃபினெட்லி தயவு செஞ்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்பிரிட்டா இருக்கு
அவ்வளோதான், சிம்பிள். எவ்ரி டைரக்டர்ஸ் இது வந்து ஒரு ட்ரீம், இது வந்து ஒரு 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 விஷயம். ஒர்க்கிங் வித் ஃபைன் ஆர்டிஸ்ட், நான் பயங்கர ஃபைன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து அதான் ட்ரீம், அதான் விஷயம். நம்ம ஒரு விஷயத்தை கன்சீவ் பண்ணுறோம், அது அது இன்னும் எலிவேட் ஆகி ஸ்க்ரீனுக்கு வருது இல்லையா, அதை பார்க்குறது அவ்வளோதான் அச்சீவ்மெண்ட். ஸோ எனக்கு தேர்ட் கொலாபரேஷன் அப்படின்லாம் கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்படி பார்க்க இப்படி ஏசை விட்டுருங்க. எங்கேயோ வந்து வந்து ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ஆடிஷன் பண்ணும்போது ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு ஆளை விட்டுட்டு இவன் நல்லா பண்ணுவான்னு அன்னைக்கு ஒருத்தர் நம்புறாருல, அப்பயே தெரியுதுல அவருக்கு வந்து ஓகே ஒரு சரியான நபர் கிடைச்சா நம்ம அவங்களோட அதுதான் நான் இல்லை நான் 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 அதை அப்படி தான் சொல்கிறேன்.
இல்லை, அது பியூர் டேலண்ட் தானே, அது ஒன்றும் இல்லை. அது ம்
நான் இல்லாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப ஹம்பிள் நாடகம் போடுற மாதிரி ஆகிடும்.
இல்லை இல்லை, நானும் இல்லை, நான் உண்மையிலே சொல்கிறேன்.
சார். ஆனா உங்களுக்குள்ள இருக்க அந்த பரிமாற்றம் ரொம்ப அழகா இருக்கு சார் பாக்குறதுக்கு.
இல்லை இல்லை நான் சொல்ல வருதுமா, இப்போது
இல்லை.
It's very healthy.
இப்போ இப்போது ஒரு தெரிஞ்ச நடிகராக இருக்கிற கட்டத்தை தாண்டி எதுவுமே தெரியாத போது ஒருத்தரை வந்து ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அன்னைக்கு எனக்கு ஃபஸ்ட் டே வந்து ஷூட் வந்து ஒரு சின்ன சீன் முடிஞ்சு செகண்ட் சீன் என்ன, என் வாயில் வந்து இந்த எல்லா விதமான ஷிட்டும் போட்டு கலந்து ஊற்றுற மாதிரியான ஒரு ஒரு ஷாட் அது. நான் ரொம்ப நடுங்கி பயந்து நடுங்கிட்டு இருந்தேன், எப்படி அதை நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அந்த அந்த ஏன்னா அந்த ஒரு அனுபவம் இல்லை, ஆனால் அது எப்படி இருக்கும்னு அது நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த மாதிரி சம்பவம் கிடைக்கும்போது நிஜமாக ஒருத்தர் இருந்த இடத்த போய் ரீச் பண்ணுற, அட்லீஸ்ட் அந்த பெயினை வந்து ரீச் பண்ணுறது எப்படின்னு தெரியல. பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட் படம், நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு அவர் கேமராக்கு அதான் ஃபஸ்ட் படம். ஸோ அதனால் ரொம்ப ந ந நடுங்கி, அதுவும் ஒருவங்களை யாராவது ரொம்ப நம்பிட்டாங்கன்னா இன்னும் பயம் அதிகமாகிடும்.
சொதப்பிடக்கூடாதுன்னு. ஒரு வழியாக அது முடித்தோடனே அன்றைக்கி என்ன தெரியல, செட்லாம் கை தட்டினாங்க. ஸோ அது வந்து அது வந்து ரொம்ப பெரிய, அது பெரிய ஹோப்பு கொடுத்தது. அது வந்து ரொம்ப நல்லா. ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நம்பின ஒரு ஆள் தான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ it is not இந்த இவ்வளோலாம் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாத போதே என்னை நம்பின ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்ல வரேன்.
அழகா இருக்கு சார் அது கேட்க. And I think yes yes எதுவும் சொல்ல வந்தீங்க ப்ளீஸ்.
இப்போ போதும் தலைவர்,
Okay, let's get back to the film. I think இந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளராகவும் இருக்கீங்க. ஸோ இயக்குனராக ஃபங்க்ஷன் ஆகும்போதே நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். கூடவே ப்ரொடியூசராக இருக்கும்போது டெஃபினட்டாக நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். எப்படி சார் பேலன்ஸ் பண்ணீங்க?
இல்லை, அது கரெக்டான ஃபினான்ஸ் இருந்ததுன்னா இது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை. கரெக்டான ஃபினான்ஸு, கரெக்டான டைம், கரெக்டான ஒரு இயற்கையெல்லாம் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா சேலஞ்சஸ் இல்லை. ஆனால் அது எதுவுமே கரெக்டாக இருக்காது, அப்படி தான் இருக்கும். இப்போ என்ன சேலஞ்சஸ் மெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டைம் வந்து ஃப்ரேம் வந்து ஒரு டைம் ஃப்ரேமுக்குள்ளே நம்ம அதை பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து டைரக்ஷன் பண்ணுறோன்னா அந்த டைரக்ஷன் பண்ணுற வேலையை முடிச்சுட்டு தான் ப்ரொடக்ஷனுக்குள்ளே திருப்பி வர முடியும். ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டே டைரக்ஷன் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து ப்ரொடியூசர்னு ஒருத்தர் இப்போ இங்கே மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கணும் ஆக்சுவலாக. ஆனால் இப்போ நான் இங்கே உட்காந்தாலும் நம்ம அந்த வேலையை நம்ம தான் பார்க்கணும். ஸோ அது வந்து ஒரு ஒரு நாளில் பண்ண வேண்டிய வேலை வந்து நாலு நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் தான் மெயினாக இருக்குமே தவிர, பட் வந்து இது வந்து
அந்த ஜென்ரலாக வந்து ப்ரொடியூசர் இதுக்கு எப்படி ஓகே சொல்ல போகிறாங்க ஒரு டேரக்டருக்கு ஒரு பயம் இருக்குல்ல, அது இருக்கு இருக்காது.
நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் டைரக்டர்,
நான் தான் டேரக்டர். அதனால் வந்து
ஆனால் அந்த
நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி.
ஆமாம், அதனால்
ஆனால் அந்த கான்சிக்வன்சஸ் இருக்குல்ல, அது நான் தான் அனுபவிக்கணும்.
ஸோ அதனால் இப்போ சரி,
அதை ஓகே சொல்லக்கூடாதுன்னு சொன்னால
ஸோ நல்ல கான்சிக்வன்ஸ் தான் இருக்கும் sir. Let's manifest.
So அதனால் வந்து சில சமயம் டேரக்டர் பெருசாக நினச்சா கூட ப்ரொடியூசர் உள்ளேருந்து கண்ட்ரோல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியான வேலையும் கூட தான் நினைக்கிறேன். பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பிளானிங். இவர் இவர் நம்ம என்ன பிளான் பண்ணாலும் சொதப்பல் நடக்கும். பட் இருந்தாலும் அது ரொம்ப முக்கியமானது. பிளானிங் வந்து ரொம்ப முக்கியமானது. பேப்பர் ஒர்க் சரியாக இருந்தால் ஸ்கூல்.
ஓகே, I think இந்த கான்வர்சேஷன்லேருந்து நானே ராஜா நானே மந்திரி ஆறுமுககுமார் அவர்கள் அப்படி மாற்றிக்கலான்னு.
சார் நல்ல காமெடி படம் சார் அது,
நானே ராஜா நானே மந்திரியா?
விஜயகாந்த் சார் படம் சார்.
ஆமாம், super.
Right, coming back to you sir. I think உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சேது சார் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி அந்த பயணமும் ரொம்ப நாள் இருந்த அந்த ஏக்கம் and ஆர்வம் எங்களுக்கு தெரிஞ்சுது. இந்த படம் எவ்வளோ ஸ்பெஷலுங்கிறத ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. உங்களுடைய கதாபாத்திரத்தை பற்றி சொல்லுங்க.
I cannot reveal too much. ஏன்னா அதான் என்னை வந்து ஆமாம்
ரொமான்டிக் வில்லன். இல்லை, அது அப்படி அவர் எப்படின்னா, இப்போ மையம் வந்து இவர் தான் ஹீரோ தான். இப்போ போல்ட் கண்ணன் ஒரு கேரக்டர் தான் அதிலோட இதுவாக இருக்கார். அவருக்கு வந்து எப்படின்னா, இவர் ஒரு ஒரு வில்லன், இவர் ஒரு வில்லன். இப்போ இவரோட வந்து யோகி பாபுவும் இ- இவரும் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி.
ம்
இவங்களுக்கு அவங்களுக்கு காம்பினேஷன் சீன்ஸே கிடையாது.
ம் ம்
இவருக்கு அவருக்கு காம்பினேஷன் சீன்ஸே கிடையாது. yogibabu இவங்க அப்புறம் அவங்க இவங்க மூணு பேரும் ட்ராவல் பண்ணுறது தான் அவரோட கேரக்டர்ஸ்.
ம்
அவரோட இ- அஹ் இது இவரோட வந்து ருக்மிணியும் அவரும் ட்ராவல் பண்ணுவாங்க.
ம்
இப்போ இந்த காம்பினேஷன் இவங்களுக்கு அவருக்கு காம்பினேஷனே கிடையாது இந்த இதில். இவர் வந்து எமோஷ்னலாக இப்போ ரெண்டு வில்லன் டைப் இருக்குது.
ஓகே,
ஒன்று வந்து ஃபிசிக்கலி ஸ்ட்ராங், பயங்கர இப்போ அட்டாக் பண்ணி அடிச்சு ரகடு அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தவங்க.
ரகட் பாய்ன்னு சொல்லலாம்.
Sir, rugged boy.
Rugged boy.
You are the rugged boy sir.
Our chocolate boy.
Sir அவர் வெக்கப்படுறாரு சார், ரகட் பாய்ன்னு சொன்னே. அவங்க பாருங்க சார்,
இல்லை, இதை கவனிக்கலைங்க பாருங்க, ஒரு சாக்லேட் பாய்
இவர் வந்து சாக்லேட் பாய் வில்லன்.
அதை மிஸ் பண்ணாதீங்க, அதை மிஸ் பண்ணாதீங்க, அதை மிஸ் பண்ணாதீங்க.
ம்
சொல்லிடுறாங்க சார் ரெண்டு வாட்டி சாக்லேட் பாய் அப்படி சொல்லி.
ஸோ ஸோ அந்த மாதிரி ஒரு வில்லன், அவ்வளோதான்.
அந்த ரைட், ஒரு ரகட் பாய் வில்லன், ஒரு சாக்லேட் பாய் வில்லன்.
அப்படி வச்சுக்கோங்க, அது ஓகே தான்.
ஆஹா, super sir.
அதான்
I think Yogi Babu சாரோடைய characterisation பற்றியும் இந்த படத்தில் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் yogibabu சாருக்கும் பெரும்பாலான காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அண்ட் அதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஆல்ரெடி ப்ரெஸ் மீட்ல சொன்னா கூட, எப்படி இருந்துச்சு டுகெதர் ஒர்க் பண்ணும்போது, உங்களோட காம்பினேஷன் பார்க்கும்போது ஆஸ் அ டிரெக்டராக அண்ட் உங்களுக்கு ஒரு கோ ஆர்டிஸ்டாக?
yogibabu அவரோட காம்பினேஷன் வந்து இப்போ வந்து அவங்க ஒரு க- ரெண்டு பேருமே வந்து இனோவேட் இனோவேஷன்ஸ் ரெண்டு பேருக்குமே இனோவே இது க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தி.
ம்
இப்போ நம்ம வந்து எனக்கு ஹியூமர் ரொம்ப ஈஸியாக வரும், என்னால் அதை கொஞ்சம் கொண்டு வர முடியும்.
ம்
பட் ஸ்டில் எனக்குன்னு ஒரு ஒரு டைமிங் இருக்குது.
ம்
பட் நான் வந்து ஒ- ஒரு டிஃப்ரெண்ட் டைமிங்கில் வந்து ஒர்க் பண்ணுவேன். yogibabu வந்து ஒரு டைமிங்கில், இவரும் ஒரு டைமிங்கில் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணிடலாம். நம்ம இப்போ ஒரு சீனை சொல்லையில் அங்கே நமக்கு வந்து கண்டென்ட் மிஸ் ஆகக்கூடாது.
ம்
நான் கண்டென்ட்ஸ்லாம் வருதா வருதா வருதான்னு மட்டும்தான் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். பட் ஆர்டிஸ்டோட கொலாபரேட் பண்ணல அவங்களுக்கு இன்பு அவங்க தான் நமக்கு கொடுக்கணும்.
ம்
இப்போ இப்போ இவங்க மாதிரி ஃபைன் ஆர்டிஸ்ட் அதை கொடுக்கையில அஹ் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல முடியாது.
ம்
அது அங்கே ஒரு மேஜிக்காக இருக்கும். நம்ம ஒன்று இமேஜின் பண்ணிட்டு போயிருப்போம், இங்கே பார்த்தா சிரிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ரொம்ப பெருசாலாம் அதெல்லாம் பார்க்கல, மானிட்டரை பார்த்து சிரிச்சிட்டு தான் இருப்பேன். நான் சும்மா சிரிச்சிட்டே இருப்பேன் நான். அப்புறம் அங்கே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், ஒரு மேஜிக் நடந்துட்டு இருக்கு.
ரைட்.
ஆஹ்
சார்.
ஏதாவது ஒரு சீன் எடுக்கும்போது
சரியான காம்பினேஷன் அது அந்த இதில்.
இல்லை, நான் நானே பல முறை சிரிச்சிருக்கேன் யோகி பாபுவோட டைமிங்கில் வந்து. அவர் அல்டிமேட் அவர். அப்புறம் அவர் சொல்லி முடிச்சுட்டு அவர் மூஞ்சி வச்சுப்பாப்புல. அது வந்து எனக்கு yogibabu ரொம்பவுமே ரொம்ப ஆச்சரியமான, ஏன்னா யோகி ஆச்சரியமான ஒரு ஆக்டர் தான், நண்பராகவும் சரி. அப்புறம் yogibabu பொறுத்த வரைக்கும் நான் பார்த்து ரொம்ப வியந்தது வந்து, அவருக்கு வந்து பெரிய படமோ சின்ன படமோ அவருக்கு அந்த பார்ஷியாலிட்டி இருக்காது. அந்த அந்த படம் அந்த சீன் அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அதை நியாயத்தோடு பண்ணுவாப்புல. அதில் சின்சியராகவும் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீனுக்குள்ளே வந்துட்டார்னா அவருக்கு என்னென்ன தோணுமோ என்னென்னலாம் பண்ண முடியுமோ யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் அந்த கேப்பில் கூட இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்டு முடிஞ்சு நடுவில் இருக்க கேப்பில் கூட எதையாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயமா டிஸ்கஷன் பண்ணுறதாலும் சரி, ஏதாவது கதை சொல்கிறதாக இருக்கட்டும், ஏதாவது கதை சொல்லுவார், இல்லை எதையா பண்ணி அந்த சீனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வேறு என்ன வைக்கலாம், ஏதோ ஒரு இந்த இவர்கிட்ட இவரை பார்க்க போகிற ஒரு காட்சி வரும்போது எங்கள் ப்ரொடக்ஷனில் மாதவன் ஒருத்தர் இருப்பார். மாதவன் வந்து கொஞ்சம் குள்ளமாக இருப்பார். ஓகே, இல்லை மாதவனுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண விட்டாரா, சட்டை சட்டை கழட்டு எக்ஸசைஸ் பண்ண விட்டார்.
சட்டையை கழட்டி விட்டேன்.
ஏதாவது ஒரு வகையில் என்னெல்லாம் முடியுமோ அது வந்து இறங்கி அது வேலை செஞ்சுட்டே இருப்பாப்புல. ரொம்ப எனக்கு இன்ன வரைக்கும் எவ்வளோ படம் நடித்தாலும் அவங்களும் எப்படி அது. இப்போ நான் போட்னு ஒரு படம் பார்த்தேன், அவரோட சிம்புதேவன் சார் படம் பார்த்தேன். அதில் அதில் இருக்க அந்த சீரியஸ் ரோலே ரொம்ப அழகாக ஜஸ்டிஃபை பண்ணுவார். அவரோட முகம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்துது. சில சில சமயம் நான் ரொம்ப அடக்க முடியாமல் சிரிச்சிருவேன் அவர்கிட்ட வேலை செய்யும்போது. அப்புறம் செட்டில் அவர் கூட இப்போ நான் பாண்டியா சார் படம் நடிக்கும்போது செட்டில் அவர் கூட இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சுகமான அனுபவம். ஷார்ட் முடிச்சுட்டு பேசும்போது சரி.
அந்த கெமிஸ்ட்ரி தான் ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆகுது.
I think அவர் போட்ட கவுண்டர் தான் அந்த ட்ரெய்லர்னுடைய லாஸ்ட் கட்டாகவும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி இருக்கா அப்படின்னு, இல்லை sk அவர்கள் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது.
ஆக்சுவலாக பிளான் வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கணும்னு நினச்சி வைக்கல அது.
ஓகே.
அவர் போட்டார்.
என்ன அழகு ஆ
ஆனால் அதில் ஒரு ஒரு இன்னொரு உண்மை இருக்குது. அது ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
ம்
எனக்கு தெரியாது.
நான் வரைஞ்சதே அதை வச்சு தான் வரைஞ்சேன். நான்
அப்படியா சார்? பாத்தீங்களா, ஒரு பிளாட் ட்விஸ்ட் இங்க ரிவீல் இருக்கு.
மாவீரன் கெட்டப்பில் ஒன்று வரைஞ்சி வச்சுருந்தோம்.
ஓகே.
ஆனால் சொல்லலை.
யோகி பாபு அவர்களுக்கு மட்டும் தெரியுமா?
yogibabu வந்து யூஸ்வலாகவே ஐடியா அவருக்கு வரும். க்ரியேட்டிவாக வந்துட்டு ஐடியா வந்து எதையாவது பார்த்தா வரும் அவருக்கு.
அதான் இல்லை இது ஏன்னா என்ன மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்பேன். ஸோ என்ன ஒரு அரைகுறையாக பார்த்து வரைஞ்சிருப்பாங்க, பேப்பரில் வந்து ஒரு இதுவாக இருக்கும்.
அவர் பார்த்தோன்னே
அது இவர் வந்து யோகி வந்து இல்லையே மாவீரர் சிவகார்த்திகேயன் வடசென்னை அமீர் அப்படி
இது ஒன்று மாவீரன். ஏன்னா நாம வரைஞ்சது அதை வச்சு தான் வரைஞ்சோம். ஆனால் அவருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, தெரியாது.
ஓகே. ஆனா அது யோகி பாபு அவர்களுக்கு தெரியாது.
ஆனால் அவருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அதை பார்க்க அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாரு. அது வந்து இதில் வந்ததோட படத்தில் இன்னும் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. அவர் சொல்கிறார், அவர் சொல்லுவார், இது என்னை மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்பார் அவர்.
ஓகே
இதை பார்த்தா என்னை மாதிரியா இருக்குது? சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கே. சிவகார்த்திகேயனா? ஏய் கன்ஃபார்மாக என்னை மாதிரி இல்லை. இல்லை ஒன்று சிவகார்த்திகேயன், இல்லை வடச்சென்னை அமீர். கான்ஃபிடென்ட்டாக சொன்னால் திவான் சரத்குமார். சத்தியமாக உன் மூஞ்சி இல்லை இது. ஸோ அது லென்த்தி டைலாக். அது எல்லாரும் நிறைய ஆர்டிஸ்ட் வருவாங்க அதில்.
ஓகே.
இதில் நான் மா அவர் மாவீரனை வச்சு வரைஞ்சது உண்மைதான். ஆனால் தி அப்புறம் நானே ஒரு தடவை திருப்பி பார்க்குறேன், திவான் சரத்குமார் மாதிரி தான் இருக்கேன்.
இல்லை இல்லை அங்கேயே அங்கே
அவரை பார்க்கல.
யோசிக்கிறேன்.
இல்லை இல்லை அங்கேயே ஷூட் பண்ணும்போதுமா அவர் வந்து நாங்கள் இந்த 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 சீன் கேம்லிங் சீன் ஷூட் பண்ணும்போது அங்கே சைனீஸ் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. சைனீஸு அப்புறம் மலேசியன்ஸா மலை மலாய் மலாய் பீப்புள் இருப்பாங்க.
மலேசியன்ஸ் மலை மலை
அவங்கள சில பேரை நம்ம ஒரு ஆக்டர் மூஞ்சி மாதிரி கண்டுபிடிச்சி சொல்லுவார். அப்படியே அப்படியே ஆமாம்.
கரெக்டாகவும் இருக்கும். இல்லை அவருக்கு ஒரு அந்த விஷயம் இருக்குது, கம்பேர் பண்ணல
ஆ நீங்கள் நீங்கள் அவர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்டர் மாதிரி தெரிவார். ஆமாம், அவருக்கு அது ஒரு நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காரு. சார் அவனை பாருங்களேன் சார் அப்படின்னு யாரோ ஒரு ஆக்டர் பேர் சொல்லுவார். இப்போ சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. அது மேல் ஃபீமேல் யாரோ ஒரு ஆக்டர் சொல்லி இவங்களுக்கு வயசான இப்படி தான் சார் இருப்பாங்க பாருங்க சார் அப்படின்னா பார்த்தா அப்படியே இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
அது ஒன்றும் நமக்கு இதுவெல்லாம் இருக்காது, அப்படியே தான் இருக்காது.
அதான் பியூட்டி.
அந்த மாதிரி சொல்லுவார் அது.
ஆஹா, அதுவும் ஒரு திறமை தான் இல்லையா?
ஆமாம், நிறைய நிறைய இந்த மாதிரி.
சான்ஸே இல்லை.
அப்போ நான் இன்பிட்வீனில் வந்து எனக்கு ரெண்டு ரெண்டு மூணு கதைகள் சொல்லி நான் போகிற முறையும் கேட்டுகிட்டே இருக்கேன். தயவுசெஞ்சு நீங்கள் வந்து தைரியமாக இறங்கிருங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க தலைவான்னு சொல்லிட்டே இருப்பேன். He's he is very good, too good.
Avinash sir, ரொம்ப நேரமா வந்து உங்களை சாக்லேட் பாய் இல்லாம ரகட் பாய்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு பொலிவை நாங்க பாக்குறோம், பயங்கரமா இருக்கு. I think I should also ask you, இந்த படம் வந்து it's it's a blend of காம்பினேஷன்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களுடைய காம்போ பத்தி சார் சொன்னாரு, அவங்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
It's um, it's it's very nice, ma'am. It is same pinch to what Divya ma'am just said. <laughs> So because whatever was inside me, she said every single thing. He's uh, um, he's an absolute uh, blessing for any artist to work with. Uh, it was absolutely fine. In the same scene that uh, sir was saying, uh, the gambling scene. Um, that was the first day, as I said, I was fumbling, and uh, there was a dialogue wherein I have to show the passport as well. So after about four, five takes, it's not coming. Sir is so supportive. At one stage, he went behind and he took that passport. He said, "Idu sollu sir, idu sollu sir." <laughs> So, and then I was scratching my head. And so he's, he's so, and he said, "Sir, everything is so good that one passport, why you're not saying?" So as I said, um, he's, he's wonderful. He's very supportive. He's, he carries you along with, uh, with the whole team. He doesn't let you sink or drown. So uh, <laughs> that's, that's how wonderful it is.
ஒருத்தர் வந்து தாடி வச்சுட்டு ஒரு மிரட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ரொம்ப சீரியஸான சீன் அது ஆக்சுவலாக. இவர் வந்து மிரட்டி அமுச்சிருவார் அவரை. அந்த இதில் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனில் மிரட்டி அமுச்சிருவார். அவரும் வந்து ரொம்ப தேவையில்லாமல் பேசிட்டு வராது வா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுவும் செம ஹியூமராக இருக்குது அந்த சீன். ஆனால் yogibabu அப்படியே தவந்து வருவார். நடந்து வந்து ஒருத்தன் வந்து தாடி வச்சுட்டு இருப்பார் ஒருத்தர் மலேசியன் ஆர்டிஸ்ட்டு. கையெழுத்து போடுறா இவர். நான் சும்மா தானே வந்தேன், நான் சும்மா தான் சார் வந்தேன் அப்படின்னு. சும்மா வந்தாலே இங்கே இங்கே வந்தாலே கையெழுத்து போடணும், கையெழுத்து போடுறா. அதை அவர் பார்த்துட்டு கையெழுத்து போட போயில, உங்களை இங்கிருந்து பார்க்கையில மலைக்கோட்டை ஏசுநாதர் மாதிரி இருக்கீங்க, இந்த பாவிக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு அவர் அப்படியே முறைப்பார். டிங் டிங்னு ஒரு சவுண்டு வேற போட்டாரு. ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா அந்த இமேஜினேஷன் இருக்குல்ல, இங்கேருந்து லோ ஆங்கிளில் வேற ஷாட் இருக்கும், அந்த மலைக்கோட்டை கடவுள்னு சொல்கிறது. ஸோ அவருக்கு பயங்கர இமேஜினேஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன் ஒரு விஷயத்தை பார்க்கல.
இல்லை நல்ல இல்லை நல்ல கவுண்ட் நல்ல கவுண்டர். அதான் அவருக்கு வந்து அதான் சொன்னேன், சின்ன படம் பெரிய படம் இவங்க அவங்க அப்படிலாம் எந்த இதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் அவர் நல்லா ஸ்கோர் பண்ணுறார்.
சரி, எனக்கு நீங்க ஒவ்வொரு மொமெண்ட் சொல்லும்போது படத்தை பார்க்கணுங்கிற எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி பிடிஎஸ் பார்க்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கு சார். நிறைய ஃபன் இருந்திருக்கும், நிறைய கிரேசியஸ்ட் மெமரிஸ் வந்து கேரி பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த செட்ஸ். நீங்க ஒவ்வொரு காட்சி சொல்லும்போது அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மேக்கிங், எவ்வளோ ஃபன்னான நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கு. And coming back to you sir, கேஜிஎஃப்ல வந்து உங்களுடைய கேரக்டரைசேஷன் I think மக்களால் ரொம்ப கொண்டாடப்பட்டுச்சு, இன்க்ளூடிங் தமிழ் மக்கள். They love you so much. After that ஏஸ்ல பார்க்க போறோங்கும் போது எந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேஷன் இருக்க போகுது அப்படிங்கிறத மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. And I that's why I said நிறைய ஆன்டிசிபேஷனும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. So how would you differentiate both roles?
Uh, Andrews um, is more of a cunning character. He's very stylish, but he's a Shakuni <laughs> within inside. But um, Ace is, is he's stylish, he's, um, he's rugged, and uh, he's extremely cruel. He has no boundaries. He's ruthless. He can go to any extent uh, uh, when he wants something. Um, with a humorous uh, uh, inside, within there is a humor, humorous side of him which is visible. That humorous side is got out uh, by Yogi Babu <laughs> sir and Vijay Sethupathi sir in the combination scene. So that's how I would like to put it.
Beautiful, beautiful sir, very nice <laughs> sir. அந்த ஸ்மைல் மட்டும் கான்ஸ்டன்ட் சார். அவர் சீரியஸாக பேசினா கூட அந்த ஸ்மைல் வந்து கூடவே வருது. And it's very nice to see, it's it's very charming to see sir. ஆனால் அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு காமெண்ட் செக்ஷனில் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஜான்ரவா இருக்குமா இல்லை இந்த மாதிரி ஜான்ரவா இருக்குமான்னு ஒரு பெரிய ஒரு ஆர்குமெண்ட்டே போச்சுன்னு சொல்லலாம். எல்லாருமே அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை வச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. So I would like to put that to you sir. படத்தை வந்து போய் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து என்ன எதிர்பார்த்து போய் பார்க்கலாம், எந்த மாதிரி ஜான்ரால இருக்க போகுது?
இல்லை, இதுக்குள்ளே நான் எப்படி பார்த்தோன்னா அந்த அந்த வரமுறைக்குள்ளே வராது இது. இப்போது அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ரொமான்டிக், க்ரைம், காமெடி, ஆக்ஷன் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது.
ஓகே,
ஒரு ஹோல்சம் பேக்கேஜ் இந்த படம்,
ஒரு பக்காவான ஒரு என்டர்டெய்னர்.
ஒரு Entertainment film. So இந்த படத்துக்குள்ளே ஏதாவது கண்டென்ட் இருக்கான்னா இருக்குது. பட் அந்த கண்டென்ட்டை சொல்ல கண்டென்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே ஒரு கண்டென்ட் இருக்குது, ஒரு யூனிவர்ஸ், ஒரு பெரிய க ஃபிலாசபி கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது இருக்குது. பட் வந்து அது ரொம்ப லைட்டர் வேயாக, லைக் how நம்ம எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு மக்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாமல் சொல்ல முடியும். அந்த இதில் அவங்க வரையில ப்ளைனாக வந்து ப்ளைனாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும். பட் ஸ்டில் அதுக்குள்ளே கண்டென்ட் இருக்குது, பெரிய ஃபிலாசபி கூட இருக்குது அதுக்குள்ளே. பட் ஒரு மாதிரி என்கேஜிங்காக ஒரு என்டர்டெயின்.
அது ஒரு ஃபிலாசபி ஒன்று வச்சுருந்தீங்களா, அதை சொல்லிவிடுங்க.
எந்த ஃபிலாசபி?
முன்னாடி ஒன்று போடுறதா ஒன்று ஒன்று சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? ஏதோ ஒன்று
ஓ, அது என்னன்னா, see, everything is connected. அதான் யூனிவர்ஸோட லா. ஸோ எதுவும் சும்மா நடக்கிறது கிடையாது, எல்லாமே இன்டர்லிங்க்.
எல்லாமே இன்டர்லிங்க்ட்.
ஒரு விஷயம் ஒன்று ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, எல்லாமே கனெக்டட். இப்போ இவர் வந்து மலேசியாவுக்கு வர்றாருன்னா அதுக்கு என்ன காரணம்? அது வந்து இவர் இவர் இவருங்க அவங்க எல்லாமே வந்து connected. Ev simple, everything is connected. That is a law of universe.
Okay,
அதுதான் ஃபிலாசபி. அது வந்து நீங்கள் அதுக்குள்ளே இருக்கும்,
படத்தை பார்க்கும்போது அந்த
படத்தை பார்க்கையில இருக்கும்.
எல்லாத்துக்கும் சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அது இப்போ சொன்னார்ல, இப்போது நான் திவ்யா yogibabu ருக்மணி இல்லை இவருங்க இது ஒரு காம்பினேஷனாக, yogibabu அவர் இது ஒரு இது ஒரு காம்பினேஷனாக, இது எல்லாத்துக்கும் நடுவில் இந்த இந்த ஒரு கேம் இருக்குது, இது என்னவாக போகுது. ஒரு கதை வந்து ஒரு பத்து நாள் நடக்கிற கதையாது,
ஆ அவ்வளோதான் இருக்கும். ஒரு ஒரு ஃப- பத்து நாள் இல்லை, ஒரு த்ரீ வீக்ஸ், ஒன் மந்த்.
ஒரு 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 மாதம் நடக்கிற கதை, அவ்வளோதான்.
Okay, nice.
One மந்தில் இவர் தான் அதில் மையமாக இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் எவ்ரி திங் is கனெக்டடுங்கிறது வந்து இவங்கெல்லாம் கனெக்டட்னு ஒன்று இருக்குது. இது போக மலேசியன் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க அந்த இதில், படத்தில் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட்.
Okay சார், அங்க போய் அதை ஆடிஷன் பண்ணி சூஸ் பண்ணீங்களா இல்லை எங்கிருந்து போகும்போது you had a plan of casting?
இல்லை, அங்கே போய் Audition பண்ணி தான் சூஸ் பண்ணோம்.
Okay.
போய் ரெக்கி போகையில் ஆடிஷன் பண்ணி சூஸ் பண்ணோம். அஹ் ஒரு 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 பொண்ணு கேரக்டர்லாம் இருக்குது, பிரிசிலான்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. அப்புறம் என்னோட கொலீக் டைரக்டர் ஒருத்தர் ம- மருதுன்னு சொல்லிட்டு ஒரு அசுரவதம் படத்தோட டைரக்டர், அவர் ஒரு கேரக்டர் பண்ணார்.
Oh
ராஜ் ஒரு கேரக்டர் பண்ணாப்புல. ஸோ இவங்க எல்லாரும் வந்து எப்படின்னா இவருக்கே சம்மந்தம் இருக்காது, ஹீரோவுக்கே அவங்களுக்குமே சம்மந்தம் இருக்காது, but still they are connected.
okay okay.
அதான் யூனிவர்ஸோட லான்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம உட்காரையில எங்கேயோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கனெக்ஷன் இருக்குது. அதுதான் ஃபிலாசபி ஆஃப் this film, அதான் content of that film. But இதை வந்து இவ்வளவு சீரியஸான விஷயத்த, அவ்வளோ பெரிய விஷயத்த பயங்கர சீரியஸாக இதுவாகலாம் சொல்லலை. இதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கேஷுவலாக சொல்லியிருக்கோம்.
Casual ஒரு என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜில் வந்து கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
சூப்பர். I think படத்தினுடைய ஹீரோயின் பற்றியும் கண்டிப்பாக பேசியாகணும். அவங்களுடைய கோலிவுட் டெபியூ அண்ட் இன்னைக்கு டெஃபினட்டாக அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க எவ்வளோ தூரம் மெனக்கிட்டாங்க, அதை பற்றியும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, அவங்க வந்து ரொம்ப சீரியஸ், சின்சியர். ரொம்ப நாங்கள்லாம் கொஞ்சம் ஜாலியாக தான் ஒர்க் பண்ணுவோம் அந்த இதில். அவங்க மட்டும் கொஞ்சம் சீரியஸாகவே இருப்பாங்க, சின்சியராக இருப்பாங்க, படிக்கிற பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பொண்ணு. பட் கேரக்டராகவுமே அவங்க அப்படி தான். The only character இந்த ஃபிலிம் அவங்க மட்டும்தான் ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப சீரியஸாக, அவங்களுக்கு தான் பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிற கேரக்டர் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் இந்த படத்தில். இவங்க எல்லாத்துக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பட் வந்து இவங்கெல்லாம் இவங்க கேரக்டர்லாம் எப்படி அப்படின்னா, சரி வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மள மாதிரி ரொம்ப ரிலேட் பண்ண இவங்க கேரக்டர்.
கீப் காம், பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. ஓகே.
ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அண்ட் ரொம்ப சென்சிபிள், ரொம்ப ரொம்ப சென்சிபிள் அவங்க. ரொம்ப அவங்களுக்கு தெரியும் நுவான்சஸ். அப்புறம் இது ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கேரக்டர் ஆர்க்கோ நம்ம ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண மாட்டோம். ஸோ ஒரு பயங்கர ஏதோ ஒரு எதுவும் இல்லை, ஒரு எல்லா கமர்ஷியல் அதுக்குள்ளேயும் ஒரு கிராஃப்ட் இருக்குது, அது உள்ளேயும் வந்து கேரக்டர்ஸோட ஆர்க்கை வந்து எல்லாருமே மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இவங்க எல்லாரும் வந்துட்டு ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் டிரெக்டர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் தான் ஹியூமர் அது இதெல்லாமே இருக்குமே தவிர, இப்போ இவர் ஒரு கேரக்டராக வர்றாருன்னா அந்த கேரக்டரோட ஆர்க்கில் வந்து அதுக்கு வந்து கரெக்டாக ஃபாலோ ஆகி கரெக்டாக தான் முடியும். அவரோட கேரக்டர் கரெக்டாக ஆர்க்கில் அதே ஆர்க்கில் தான் இருக்கும், இவங்க ஆர்க்கும் அதான் இருக்கும், அவர் ஆர்க்கும் அதான் இருக்கும், ஹீரோயினோட ஆர்க்கும் இருக்கும்.
So அது எல்லாமே வந்துட்டு அதுக்குள்ளே அந்த கேரக்டரை மீற மாட்டோம். பட் அது ரொம்ப பெருசாக, ஓ இது ஜாலியான படம், கமர்ஷியல் படம்னு அதை நம்ம பெருசாக அப்ரிஷியேட் பண்ணுறது கிடையாது. பட் எல்லாத்துலேயும் அதுக்குள்ளே ஒரு கிராஃப்ட் இருக்குது. அந்த இதில் ரொம்ப நல்ல ஒரு கிராஃப்ட் இருக்கணும்.
All the very best, congratulations. Really really looking forward to the release and individually எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 all the best and congratulations. Very very excited. Bablu சரா இருக்கட்டும், அவினாஷ் சருடைய கேரக்டர், திவ்யானுடைய character, Rukmini we of course missing, and Sethu sir undoubtedly, and உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். I had a great time talking to all of you. It was very insightful and நிறைய ஃபன் இருந்து நான் நம்புறேன். அண்ட் லைக்வைஸ் உங்களுக்கும் அப்படி இருந்திருக்கும்னு நம்புறேன்.
Likewise.
Yes, thank you, thank you so much,
Yes, thank you very much.
Thank
thank you.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
you, thank you very much.